நீ வேணும்டா மாமா. ஏய் என்னடி பாட்டு பார்க்குறியா? ரிமோட் கூட நான் நியூஸ் பார்க்கணும். அதானே, ரொம்ப பொறுப்பாக வந்துடுவீங்களே. நான் கொஞ்ச நேரம் சாங்ஸ் கேட்டால் உங்களுக்கும் உங்கள் பிள்ளைங்களுக்கும் அப்படியே மூக்குல வேர்த்துருமே. என்னடி உன் பிள்ளைங்கிற, உனக்கு என்னவோ சம்மந்தமே இல்லாத மாதிரி. ம் ம் இந்த நக்களுக்கெல்லாம் ஒன்றும் குறைச்சல் இல்லை. இந்தாங்க நீங்களே பாருங்க, நான் போகிறேன். எங்கடி போகிற? ம் வேறெங்க, கிச்சனுக்கு தான். அதானே என்னோட இடம். சரி சரி, ரொம்ப தான் சலிச்சுக்காத. ம் ம் சீக்கிரமாக வந்து குளிங்க, அப்புறம் டைம் ஆச்சுன்னு பறக்க பறக்க ஓடுவீங்க. ம் ம் சரிடாம்மா. ஏங்க ஏங்க டிஃபன் சாப்பிடலையா? இல்லைம்மா டைம் ஆச்சு, நீ சாப்பிடுமா. அதானே, நான் தான் அப்போவே சொன்னேனே இப்படி தான் நடக்கும்னு. சரி சரி, வாயை திறங்க, நான் ஊட்டி விடுறேன். அச்சோ வேண்டாம், டைம் ஆச்சு. அதெல்லாம் ஒன்றும் ஆகலை, ஆ காட்டுங்க. ம் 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 போதும்டா போதும். சரி பார்த்து ஜாக்கிரதையாக போயிட்டு வாங்க. வேகமாக வண்டி ஓட்டாமல் பார்த்து நிதானமாக போங்க. ம் சரிம்மா, பை. என்ன மணி ஒன்றாக போகுது, இவர் சாப்பிட்டாரா இல்லையான்னு தெரியலையே. காலையில் கூட சரியாக சாப்பிடலை. ஃபோன் போட்டு கேட்போமா? ஓகே, ஃபோன் போடலாம். ஹலோ, சொல்லுமா, என்ன பண்ணுற? நான் இப்போதான் மாமா வேலையை முடித்தேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா மாமா? இன்னும் டைம் ஆகலையேடா, எப்போதும் ரெண்டு மணிக்கு மேலே தானே சாப்பிடுவேன். எப்போதும் ஓகே மாமா. இன்னைக்கு நீங்கள் மார்னிங் கூட சரியாக சாப்பிடலையே மாமா. நீங்கள் பசி வேற தாங்க மாட்டீங்க, அதுவும் இடையில டீ கூட குடிக்க மாட்டீங்களே, அதான். மார்னிங் தான் நீ ஊட்டி விட்டியேடி, மறந்துட்டியா? மறக்கல மாமா, அவசரத்தில் வழக்கத்தை விட ஒரு இட்லி கம்மியாக தான் சாப்பிட்டீங்க, அதான் கேட்போமேன்னு. அடியே அழகு பொண்டாட்டி, நானா சாப்பிட்ருந்தா கூட பசிச்சிருக்கும். நீ இட்லியோட பாசத்தையும்ல சேர்த்து ஊட்டி விட்டுருக்க, அதனால வயிறோட சேர்த்து மனசும் நிறைஞ்சிருக்கு. அதனால சீக்கிரம் பசிக்காத பேபிமா. ஐயோடா, ரொம்ப தான் ஐஸ் வைக்காதீங்க. அடி கழுத, நான் ஏண்டி ஐஸ் வைக்க போகிறேன்? நிஜமாவே தாண்டி சொல்கிறேன். அவசரமாக போகணும்னு சாப்பாடு வேணான்னு புருஷன் சொன்னா சரி வேலை மிச்சம், வெளியில் ஹோட்டலில் சாப்பிட்டுக்கங்கன்னு சொல்லாமல் நான் பசி தாங்க மாட்டேன்னு தெரிஞ்சு ஊட்டி விட்ட பாத்தியா? இந்த மாதிரி பாசக்கார பொண்டாட்டி கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும்டா. லவ் you D செல்லம்மா. அடச்ச போங்க மாமா, எனக்கு வெக்க வெக்கமாக வருது. அச்சச்சோ, அந்த வெக்கத்தை பார்க்க முடியாமல் போச்சே. நான் வேணா கிளம்பி வந்துடவா? ஆஹா, யோ மாமா, போய் பொழப்ப பாரு போ. அதான பார்த்தேன், எங்கடா இன்னும் விரட்டலையேன்னு. ஓகேடா பாய். ம் சரிங்க மாமா, சீக்கிரம் சாப்பிட்ருங்க, பாய். டேய் மாமா, இதே பாசத்தோட எப்போதும் நீ வேணும்டா மாமா.